இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி, இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி, இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முன்கொடு அழிபாட, கரிமுகனெம்பி முருகனென்றண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்கம் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்சை தமையின அரசி இடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசி இடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கள் மகிழ் குரமங்கை அமளி நலன்கொள் பெருமாளே. அருணை விளங்கள் மகிழ் குரமங்கை அமளி நலன்கொள் பெருமாளே. அமளி நலன்கொள் பெருமாளே.
அனைவருக்கும் இனிய கந்தசஷ்டி பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.